கத்திரிக்கு ஸ்தோத்திரம் இந்த நேரத்தில் நம்ம அவர் வசனத்தை வாசித்து நம்ம ஜபிக்க போகிறோம் சங்கீதம் இருபத்தி ஏழாம் சங்கீதம் பனிரெண்டாம் வசனத்தை நாம் வாசிக்க போகிறோம் சங்கீதம் இருபத்தி ஏழு பனிரெண்டாம் வசனம் என் சத்துருக்களின் இஷ்டத்துக்கு என்னை ஒப்புக்கொடாதேயும் பொய் சாட்சிகளும் ஆக்கிரமித்து சீருகிறவர்களும் எனக்கு விரோதமாய் எழும்பி இருக்கிறார்கள் ஆமேன் இந்த வசனத்தை நீங்க பாருங்க ஆண்டவருடைய கிருமையினால இந்த வசனத்தில் நீங்கள் பார்க்கும் பொழுது என் சத்துருக்களின் இஷ்டத்துக்கு என்னை ஒப்புக்கொடாதேயும் ஆமேன் இன்னைக்கு நம்ம ஆண்டவரை நோக்கி ஜெபிக்க போகிற ஒரு முக்கியமான ஒரு காரியம் ஆண்டவரே எங்களுடைய சத்துருக்களின் இஷ்டத்துக்கு எங்களை ஒப்புக்கொடாதேயும் தாவித ராஜா ஆண்டவரை நோக்கி கதறி கூப்பிட்ட ஒரு வசனம் தான் இந்த வசனம் ஆண்டவர் சொல்லியிருக்கிறார் துதிக்கும் பொழுது சத்துருக்களை அடக்கி போடுவேன் என்று சொல்லியிருக்கிறார் ஆனாலும் எவ்வளவு துதித்தாலும் அநேக நேரங்கள்ல சத்துருக்கள் எங்களுக்கு விரோதமாய் எழும்புகிறார்களே ஒரு பக்கம் பிசா சாய நமக்கு விரோதமாய் எழும்பி வருகிறான் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா மனிதர்கள் நமக்கு சத்திருக்களாக எழும்புகிறாங்க நம்மளை எப்படியாவது கீழே விழா தள்ளணும் நம்ம எப்படியாவது அழித்து போடணும் என்று அவர்கள் கங்கணம் கட்டி கொண்டு எழும்புகிறார்கள் ஆனால் தாவித ராஜா ஜெபிக்கிறாரே அண்டவரே என் சத்திரக்களின் இஷ்டத்துக்கு எங்களை ஒப்புக்கூடாதேங்க சத்திருக்கு என்ன இஷ்டம் இருக்கும் பிசாசுன்னு எடுத்துக்கிட்டால் அவனுக்கு என்ன இஷ்டம் இருக்கும் நம்ம ரட்சிக்கப்பட்ட நம்முடைய பிள்ளைகளெல்லாம் கீழே போயிடணும் எல்லாம் ஆண்டவரை மறந்துடணும் நம்ம பின்வாங்கி போயிடணும் அப்புறம் நம்முடைய வாழ்க்கையில் இருக்க இருக்கக்கூடாது பிள்ளைகள் வாழ்ந்து சுகமாக இருக்கக்கூடாது நம்முடைய வீட்டில் சமாதானமாக இருக்கக்கூடாது குறிப்பாக குடும்பத்தில் சமாதானம் இருக்கக்கூடாது சபைகளில் சமாதானம் இருக்கக்கூடாது இதுதான் சத்ருவுடைய இஷ்டம் இல்லையா ஆண்டவர் என்னெல்லாம் ஆசைப்படுறாரோ என்னெல்லாம் அவர் சித்தம் வைத்திருக்கிறாரோ அதுக்கு ஆப்போசிட்டாக தான் பிசாசு கிரியே செய்வான் அவனுடைய இஷ்டம்லாம் வித்தியாசமாக இருக்கும் இன்னைக்கு ஆண்டு விடத்தில் கேட்க போகிறோம் ஆண்டுவரே எங்கள் குடும்பத்துக்கு விரோதமாய் பல விதங்களில் சத்திரை எழும்பி வருகிறான் அவனுடைய இஷ்டத்துக்கு நீங்கள் விட்டுறாதீங்கப்பா அவனுடைய இஷ்டத்துக்கு நீங்க எங்களை ஒப்பு கொடுத்துராதிங்க ஆண்டு விடத்துல கெஞ்சி கேட்போமா அண்டுவரை நோக்கி பார்ப்போமா அஸ்திரம் அண்டவரே உமை நோக்கி நாங்கள் பார்க்கிறோம் கர்த்தாவே இயேசுவின் நாமத்தின் அப்பா சத்திருக்க எவ்வளவாய் பெருகி இருக்கிறார்கள் ராஜா ஆண்டவரே எல்லா பக்கமும் அவர்கள் ஆண்டவரே எங்களுக்கு விரோதமாய் எழும்பி இருக்கிறார்கள் அப்பா பிசாசு ஒரு பக்கம் ஆண்டவரே இந்த பிசாசு மனுஷருக்குள்ளே நுழைந்து அவர்கள் ஒரு பக்கம் எப்ப கீழே விழுவான் என்று பார்த்து கொண்டிருக்கிறார்களே எப்பொழுது இவர்கள் அழிவார்கள் என்று பார்த்து கொண்டிருக்கிறானே எப்பொழுது இவர்கள் பிள்ளைகள் கீழே விழுவார்கள் தலை குனிவார்கள் என்று பார்த்து கொண்டிருக்கிறானே இச்சகம் பேசிக் கொண்டிருக்கிறானே ஏசப்பா சத்துருக்களின் இஷ்டத்துக்கு விடாதீங்க அப்பா சத்திருக்களின் இஷ்டத்துக்கு ஒப்பு கர்த்தாவே என்னோடு கூட இணைந்து ஆமாண்டு எவ்வளவாய் சத்துருக்கள் பெருகி இருக்கிறார்கள் என்று வேதனையோடு கூட யாரெல்லாமே நோக்கி பார்க்கிறாங்களோ அவர்கள் வாழ்க்கையில் அற்புதங்களை செய்யுங்க சத்துருக்களின் இஷ்டத்துக்கு ஒப்பு கொடாதையும் கர்த்தாவே சத்துருக்கள் அழிக்கப்படுவார்களாக சத்ருவின் கிரியைகள் அழிக்கப்படுவதாக அவனுடைய திட்டங்கள் ஒன்றுமில்லாமல் போவதாக போடுவீராக நாங்கள் ஜெபிக்கிறோம் கத்தரி எங்கள் ஜெபங்களை கேட்டு எங்கள் குடும்பங்களை எங்கள் பிள்ளைகளை ஆசிர்வதிக்கிறபடியால் கரங்களை தட்டி நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம் ஸ்தோத்தரிக்கிறோம் பிதாவே வீரிகள் உயர்த்தி நீரையா என் மேசையா என் பேரே வீரிகள் மே உயர்த்தி நீரையா என் ஷயா என் சங்காரமாக என் இல்லை ஜெயக்கு சத்துருக்களின் இஷ்டத்துக்கு ஒப்புக்கூடாத தேவன் நம்முடைய ஆண்டவர் ராமேன் கத்தருக்கு ஸ்தோத்ரம் சங்கீதம் இருபத்தி மூன்று நமக்கு தெரிந்த வசனம் இல்லையா சங்கீதம் இருபத்தி மூன்று ஐந்தாம் வசனத்தை நம்ம வாசிக்கலாம் சங்கீதம் இருபத்தி மூன்று ஐந்து என் சத்துருக்களுக்கு முன்பாக நீர் எனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி என் தலையை என்னையால் அபிஷேகம் பண்ணுகிறீர் என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது என் சத்துக்களுக்கு முன்பாக நீர் எனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி என் தலையை என்னையால் அபிஷேகம் பண்ணுகிறீர் என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது ஆமேன் ஹலெலூயா என் சத்துருக்களுக்கு முன்பாக நீர் எனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி என் தலையை என்னையால் அபிஷேகம் பண்ணினீர் ஆமேன் ஹாலு லூயா இன்னைக்கு நம்ம ஆண்டு விடத்தில் கேட்குற மற்றொரு ஜபம் என்ன தெரியுமா அண்டுவரே என் சத்திருக்களுக்கு முன்பாக அண்டுவரே ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்துவீராக சத்திருக்கள் நிறைய பேர் தான் இருக்கிறாங்க ஆனா அண்டுவரே எங்கள் தலையை அவர்களுக்கு மேலாக பண்ணுங்கப்பா எங்களுக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்துங்கப்பா என்று சொல்லி அண்டவரை நோக்கி கேட்போமா எல்லாரும் கேளுங்க ஹால லூயா அப்பா அமக்கு ஸ்தோத்திரம் அண்டவரே அண்டவரை எங்களுக்கு விரோதமாய் எழும்புகிற எல்லா சத்துருக்களுக்கு முன்பாக ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி எங்கள் தலையை என்னையால் அபிஷேகம் பண்ணுவீராக எங்கள் பாத்திரம் நிரம்பி வழியட்டும் அப்பா ஒரு விசேஷ அபிஷேகம் எங்கள் ஒவ்வொருவருடைய குடும்பங்களின் மேல இறங்கி வரட்டும் அப்பா எங்களுக்கு விரோதமாக அவர்கள் பேசலாம் ஆண்டவரை எதிர்த்து வந்து நிற்கலாம் கத்தாவே ஆனாலும் கத்தாவே அவர்களுக்கு மேலாக எங்கள் தலையை உயர்த்துவீராக அவர்களுக்கு முன்பாக ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்துவீராக நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா சத்ருவின் கிரியைகள் அழிக்கப்பட்டு எங்களை உயர்த்தி எல்லா பிள்ளைகளையும் மாசு ஆசிர்வதிப்பீராக வேலை ஸ்தலத்துல உயர்த்துங்கப்பா குடும்பத்துல உயர்த்துங்கப்பா சமுதாயத்துல உயர்த்துங்கப்பா தனிப்பட்ட வாழ்க்கையில உயர்த்துங்கப்பா நிறைய ஆண்டு நிறைய பேர் சத்ருவோடு கூட பிசாசோடு கூட போராடிக் கொண்டிருக்கிறார்கள் அப்பா அவர்கள் ஒவ்வொருவருக்கும் கிருபை தாங்கப்பா ஒரு பெரிய உயர்வை கட்டளை இடுங்கப்பா கத்திரியங்கள் ஜெபங்களை கேட்டு நம்முடைய பிள்ளைகளை உயர்த்தி அவர்கள் கண் காண இவர்கள்을 ஆசீர்வதிக்க போகிறபடியால் கரங்களை தட்டி உமே நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா ஸ்தோத்திரம் ஹalleluya ஹalleluya கிரயன் சீர போணியா എല്ലാം <laughs> തകർത്തീര கல்வாரி கொடியேரோரையா ஆமே ஹாலூ யாக்கத்திற்கு ஸ்தூத்திரம் ஆண்டவர் எவ்வளவு நல்லவர் இல்லையா நமக்கு விரோதமாக அவ்வளவு சத்துருக்கள் எல்லா பக்கமும் விரோதிகள் பெருகி இருந்தாலும் கத்தருடைய கை கத்தருடைய கை நம்மோடு கூட இருக்கிறபடியினால கத்தர் நம்மை உயர்த்த அவர் வல்லவரா இருக்கிறார் நாளாகமும் இருபதாம் அதிகாரம் வேதத்தை பாருங்க ரெண்டு நாளாகமும் இருபதாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பது முப்பதாம் வசனங்களை நம்ம வாசிக்க கேட்போம் இருபத்தி ஒன்பது முப்பதாம் வசனங்கள் கர்த்தர் இஸ்ரவேலின் சத்துருக்களோடு யுத்தம் பண்ணினார் என்று கேள்விப்பட்ட அந்தந்த தேசத்து ராஜ்யத்தார் மேல் தேவனால் உண்டான பயங்கரம் வந்தது இவ்விதமாய் தேவன் சுற்றுப்புறத்தாரால் யுத்தமில்லாத இழைப்பாறுதலை அவனுக்கு கட்ளையிட்டதினால் யோசபாத்தின் ராஜ்யபாரம் அமெரிக்கையா இருந்தது ஆமேன் ஹாலி கத்தர் இஸ்ரவேலின் சத்துருக்களோடு யுத்தம் பண்ணினார் ஆமேன் இப்ப உண்மையிலே பாருங்க நம்ம நம்முடைய சத்துருக்களோடு போராடி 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 ரொம்ப டயர்ட் ஆயிட்டோம் இல்லையா எவ்வளவு போராடுறது அண்டவரே ஒரு படிக்கட்டு எழுமினா உயர்ந்தா அடுத்த படிக்கட்டு கீழே விழ தள்ளிடுறாங்களே ஒரு ஸ்டெப் முன்னாடி வைத்தா ஸ்டெப் பின்னாடி போகும்படி எங்களை தள்ளி விடுறாங்களே அப்படி நிறைய நேரங்கள்ல வேதனையோடு இருக்கலாம் இல்லையா எவ்வளவு போராடி பார்த்தாச்சு எவ்வளவு யுத்தம் பண்ணி ஜெபித்து பார்த்தாச்சு மன்றாடி பார்த்தாச்சு கெஞ்சி பார்த்தாச்சு எசப்பா சத்ருவோட எதிர்த்து நின்னு பார்த்தாச்சு சத்ருவை கடிந்து ஜோமணி பார்த்தாச்சு இயேசுவின் நாமத்துல ஜெபிச்சாச்சு அபிஷேகத்துல நிரம்பி ஜோமணி ஆச்சி துதித்து துதித்து பார்த்தாச்சு சத்திரு போற மாதிரியே இல்லையே அப்படின்னு வேதனையோடு நீங்க இருக்கிறீங்க இல்லையா அநேக நேரங்கள்ல நம்ம அப்படிதான் இருக்கிறோம் ஆனா இன்னைக்கு ஆண்டவர் உங்களுக்கு கொடுக்கிற ஒரு வார்த்தை என்ன தெரியுமா நீங்க அமர்ந்துருங்க கத்தர் சத்துருக்களோடு யுத்தம் பண்ணுவார் இன்னைக்கு அப்பா கிட்ட நமக்கு சொல்ல போகிறோம் ஆண்டவரே நான் ரொம்ப டயர்ட் ஆயிட்டப்பா ஆண்டவரே எங்களை யுத்தத்துக்கு பழக்கு வைக்கி பழக்கு வைத்தீங்க ஓகே ஆனால் அதுவே வாழ்க்கையாக இருக்கப்பா தாவிதோடைய வாழ்க்கையில் பார்க்கும் பொழுது ஒவ்வொரு யுத்தமாக வந்து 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 அவனுடைய வாழ்க்கை முழுவதும் யுத்தம் அப்போ ஆண்டவடத்தில் கேட்க போகிறோம் ஆண்டவரே வாழ்க்கையே யுத்தமாக இருந்தா எப்படியா ஆண்டவரே தயவு செஞ்சு எங்கள் சத்துருக்களோடு கூட நீங்கள் யுத்தம் பண்ணுங்க நீங்கள் யுத்தம் பண்ணுங்கள் நீங்கள் நின்று கொண்டு இந்த ரட்சிப்பை பாருங்கள் கத்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார் என்று வாக்குத்தத்தம் சொல்லப்பட்டிருக்கிறதே அந்த வாக்குத்தோசபாத்துக்கு நிறைவேற்றின தேவன் எங்களுக்கு நிறைவேற்றுங்கப்பா எல்லாரும் கேட்கலாமா எல்லாரும் கைகளை உயர்த்தி அண்டவரை நோக்கி அண்டவரே எங்கள் சத்திருக்களோடு எங்களால போராட முடியலப்பா அண்டவரை போதும் கத்தாவே நாங்கள் உங்களுடைய பாதத்தில் அமர்ந்திருக்கிறோம் நீங்க யுத்தம் பண்ணுங்க ராஜா நீங்க யுத்தம் பண்ணினால் சுற்றுப்புறத்தாரால் ஆண்டவரே ஒரு இழைப்பாறுதல் உண்டாகுமே அமெரிக்கையா இருக்குமே எங்களுடைய வீடு அமைதியாய் சமாதானமாய் இருக்குமே சமாதான தாபரங்களில் நாங்கள் குடியிருப்போமே அப்பா நீங்க யுத்தம் பண்ணுங்க என்று சொல்லி அண்டவரையை நோக்கி பார்ப்போமா அண்டவரே உமக்கு அப்பா எத்தனை பிள்ளைகள் வேதனையோடு இருக்கிறாங்க ஆண்டவரே எத்தனை பேர் ஆண்டு வரை கஷ்டத்தோடுமே நோக்கி பார்க்கிறாங்க அப்பா சிற்களால ஒவ்வொரு நாளும் நிந்தை அவமானம் வேதனை போராட்டம் நிந்தை கஷ்டம் அவமானம் வெட்கப்பட்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களே இறங்குமா ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் மனம் அண்டவரே நீங்க யுத்தம் பண்ணுங்கப்பா நீங்க யுத்தம் பண்ணுங்கப்பா அடுத்து என்ன செய்யணும் தெரியலையே எங்க ஆண்டவரே நாங்கள் திரும்புவது எங்க போவது அடுத்த ஸ்டெப் என்ன எடுத்து வைப்பதுன்னு தெரியலையே அவ்வளவு ஓ சத்ருக்கள் அவ்வளோ போராட்டம் கர்த்தாவே அப்பா நீங்க இறங்குங்க கர்த்தாவே நீங்க மனம் இறங்கும் ஆண்டவரே சத்ருக்களையோடு க சத்ருக்களோடு நீங்க யுத்தம் பண்ணுங்கப்பா சத்ருக்கள் முன்பாக ஒரு வெற்றியை தாங்கப்பா நீங்க யுத்தம் பண்ணினால் எங்களுக்கு ஜெயம் தானே நாமத்தில் நீங்க யுத்தம் பண்ணி ஒரு இளைப்பார்தலை கட்ட இடுவீராக ஒரு இழைப்பாறுதலை கட்டளையிடுவீராக இடுவீராக எங்களுடைய வாழ்க்கை அமெரிக்கையா இருக்கட்டும் எங்கள் குடும்பத்திலே சமாதானம் உண்டாகட்டும் அப்பா எங்களுடைய வீடுகளிலே நிம்மதி உண்டாகட்டும் கத்தாவே பிள்ளைகள் ஆசிர்வதிக்கப்படுவார்களாக சத்ரு எங்கள் மேல் மகிழ விடாதேயும் கத்தாவே கத்தர் மகிமையான காரியங்களை செய்வீராக நேர் யுத்தம் பண்ணி எங்களுக்கு ஜெயத்தை கொடுத்து எங்களை சந்தோஷப்படுத்தி எங்களை அமர்ந்திருக்க பண்ணி எங்களுக்கு இழைப்பாறுதலை கட்டளையிடுவீராக இடுவீராக கத்திரிகள் ஜபங்களை கேட்டதற்காய் ஸ்தோத்ரம் யேசுவின் நாமத்தில் பிதாமே ஆமேன் ஆமே கோபோந்து வாழ்வோ ஆண்டவர் அழைப்போ ஆண்டவர் பாத சுதவாழ் சிவராஜ மரம் அரிசாத தேவன் தருவா மதராஜ நாள் சிவராஜ மரம் அரிசாத தேவன் தருவா சிறு வாழ்வு மறையும் சீர் வாழ்வு

ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்து எல்லா சத்துருக்களின் கிரியைகளை அழித்து போட்டு நம்முடைய வாழ்க்கையிலே கத்தர் பெரிய காரியங்களை செய்ய போகிறார் இன்னொரு வசனத்தை வாசித்து நம்ம எல்லா ஆண்டவரிடத்துல நம்ம ஜிபிக்க போற காரியம் நீதிமொழிகள் பதினாறாம் அதிகாரம் ஏழாம் வசனம் நீதிமொழிகள் பதினாறு ஏழு ஒருவனுடைய வழிகள் கத்திரக்கு பிரியமாயிருந்தால் அவனுடைய சத்துருக்களும் அவனுடைய சமாதானமாகும்படி செய்வார் இன்றைக்கி சத்துருக்களுக்கு விரோதமாக நம்ம ஜபம் பண்ணி கொண்டு இருக்கிறோம் இல்லையா சத்துருக்களின் இஷ்டத்துக்கு ஒப்புக்கூடாதையும் ஆண்டவரே சத்திருக்கள் எங்கள் பேரில் மகிழ விடாதையும் ஆண்டவரே அது மாத்திரம் அல்ல ஆண்டவரே எங்களுக்கு முன் சத்துருக்களுக்கு முன்பாக எங்களுக்கு ஒரு பந்தியை நீங்கள் ஆயத்தப்படுத்துங்கப்பா ஆண்டவரே சத்துருக்களோடு கூட நீங்கள் யுத்தம் பண்ணி எங்களுக்கு ஒரு இழைப்பாறுதலை தாங்கப்பா என்று சொல்லி நம்ம ஜபம் பண்ணி கொண்டே இருக்கிறோம் கடைசியாக நம்ம ஒரு ஜபிக்க போகிறோம் அண்டு முறை சத்துருக்களும் எங்களோடு கூட சமாதானமாகும்படி செய்யும் சத்துருன்னா இந்த இடத்துல மட்டும் பிசாசோடு நம்ம சமாதானமாக கூடாது பிசாசோடு நோ காம்ப்ரமைஸ் ஆனால் மனிதர்கள் சத்துருக்களாக நிற்கிறாங்களே காரணம் இல்லாமல் எங்களை பகைக்கிறாங்களே அவர்களோடு கூட சமாதானத்தை உண்டு பண்ணுங்க பாதம் அநேக நேரங்களில் தப்பே பண்ணியிருக்க மாட்டோம் ஆனா தப்பு பண்ணிட்டாங்க அவங்க அப்படி செஞ்சாங்க இப்படி செஞ்சாங்கன்னு காரணம் இல்லாமல் பகைத்து நமக்கு சத்ருவாய் மாறி போயிருப்பாங்க மற்றவருடைய பேச்சை கேட்டுட்டு அவங்க சத்ருவாய் மாறி போயிருப்பாங்க நம்ம பேசின வார்த்தையை வேறு விதமாய் திரித்து போய் சொல்லி அது நிமித்தம் சத்துருக்களாய் மாறியிருப்பார்கள் ஏன் சொந்த கணவனே அல்லது சொந்த மனைவியே சொந்த பிள்ளைகளே மாமியார் மருமகள் இப்படி குடும்பங்களிலே சத்திருக்களாய் மாறி போயிருக்கிறாங்க இன்னைக்கு நம்ம இடத்துல கேட்க போறோம்ப்பா நான் என் வழிகளை சரிப்படுத்துகிறேன் சீர்படுத்துகிறேன் என்னுடைய சத்துருக்கள் என்னோடு பிரிந்து போன என் குடும்பத்தின் பிள்ளைகள் எனக்கு சத்துருவாய் மாறினவர்கள் அண்டவரே காரணம் இல்லாமல் என்னை பகைத்தவர்கள் காரணம் இல்லாமல் என்னை நிந்தித்தவர்கள் இவர்கள் எல்லாரும் எங்களோடு சமாதானமாய் இருக்கும்படி கிருபை பாராட்டுங்க எப்போ அது முடியும் தெரியுமா நம்முடைய வழிகள் கத்திற்கு பிரியமாயிருந்தா நீ ஆண்டு விடத்தில் சொல்லுங்கப்பா யார் என்னை பகைச்சாலும் நான் உங்களை பகைக்க மாட்டேன் ஆண்டவரே உமோடு கூட நான் உறவாடு ஆண்டவரே உமக்கும் எனக்கும் இடையில எந்த சத்ருவோ எந்த பிசாசோ வர முடியாது பிரியமாய் வாழ்வ ஆண்டவரே அப்பொழுது ஆண்டவரை சத்துருக்களை சமாதானம் ஆகும்படி செய்யுங்க ஒரு நிம்மதியாய் வாழ என்று சொல்லி ஆண்டவருடைய கருத்தில் ஒப்பு கொடுப்போமா அன்பின் ஆண்டவரே உமை நோக்கி நாங்கள் பார்க்கிறோம் அப்பா ஆண்டவரை காரணமே இல்லாமல் பகைத்த சத்துருக்கள் காரணமே இல்லாமல் எங்களை விட்டு போனவங்க ஆண்டவரை மனைவி பேச்ச கேட்டுட்டு மகன் கூட பகைக்கிறான் அப்பா கணவர் ஆண்டவரே அவங்க அம்மா பேச்ச கேட்டுட்டு மனைவிகளை பகைக்கிறார்கள் அப்பா மனைவிகள் அம்மா பேச்ச கேட்டு பகைக்கிறாங்க அப்பா காரணமே இல்லாமல் பெற்றோர் பிள்ளைகளுக்கு இடையே உடன் பிறந்தவர்களுக்கு இடையே அண்டவரை சத்துருக்கள் போல மாறிவிட்டது அப்பா இப்பொழுது நாங்கள் எல்லாரும் ஜெபிக்கிறோம் கர்த்தாவே சத்துருக்களை சமாதானமாகும்படி செய்யுங்க எங்கள் குடும்பங்களிலே ஒரு சமாதானம் உண்டாகட்டும் கர்த்தாவே எல்லார் குடும்பங்களிலும் உம்முடைய சமாதானம் இறங்கி வரட்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா இயேசுவின் நாமத்தினாலே என்னோடு இணைந்து யாரெல்லாம் ஜெபிக்கிறாங்களோ அவர்கள் சத்துருக்களோடு சமாதானமாகும்படி அவர்கள் வந்து சமாதானமாகும்படி உங்களுடைய பிள்ளைகளுடைய வழிகளை நேராக்குங்க அப்பா ஆசீர்வதிங்கப்பா எல்லா சத்திருக்களும் இல்லாமல் சமாதானமான ஒரு வாழ்க்கை வாழ எங்கள் எல்லை முழுவதும் சமாதானமாய் வாழ அண்டவரை எந்த விதமான கலங்க பண்ணுகிற ஆவிகளோ வேதனை படுத்துகிற ஆவிகளோ இல்லாமல் நிம்மதியாய் அண்டவரை சந்தோஷமாய் சமாதானமாய் வாழ கிருபை பாராட்டுவீராக சமாதானத்தால் நிரப்புவீராக நாமத்தில் பிதாவே ஆமேன் ஆமே காரணிங்க சக வல்லவர் நீங்கதாரி சொலிகோ சொலிகோ நீங்கள் எல்லாமே பார்த்துபடிங்க நீங்கள் எல்லாமே பார்த்துபடிங்க நீங்கள் எல்லாமே பார்த்துபொரிய the